உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் இன்றைக்கு வரைக்கும் வெளிவராத ஏராளமான மர்மங்களும் ரகசியங்களும் புதஞ்சு போயிருக்கு. விசாரணைகளில் பல தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் கடைசி கட்டத்தை அந்த விசாரணை நெருங்கின சந்தர்ப்பத்தில் விசாரணை குழுவினுடைய தலைவர் அந்த பதவியிலிருந்து விலக்கப்படுறார். அந்த நபர் தான் ஷானி அபேசேகர. அவரை பதவியிலிருந்து விலக்குன நபர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச. சிஐடியிட முன்னாள் பணிப்பாளர் ஷானி அபேசேகர இந்த உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமா முதல் தடவையா பொதுவழியில ஊடகத்துல கதைச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 45 நிமிஷங்கள் இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அதுல இதுவரைக்கும் வெளிவராத சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. பலருக்கும் தெரிஞ்ச தகவல்கள் முதல் தடவையா விசாரணை குழுவினுடைய தலைவராலேயே பகிரங்கப்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிற சம்பவம் என்று சொல்லி சொல்ல முடியும். இதுக்கு பிறகு விசாரணைகள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கான சூழல் கூட உருவாக முடியும். ஷானி அபேசேகரவினுடைய கருத்துப்படி இதுல தெரிய வந்திருக்கிற தகவல்கள் என்னன்றதை விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஷானி அபேசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய முன்னாள் பணிப்பாளர். கிட்டத்தட்ட 35 வருஷங்களுக்கும் அதிகமான பாதுகாப்புத்துறை அனுபவம் அவருக்கு இருக்கு. 20 வருஷங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவர் கடமையாற்றி இருக்கிறாரு. மிக நேர்மையான அதிகாரி என்று சொல்லி பலராலையும் பாராட்டப்பட்ட ஒரு நபர். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகளுக்காக அவர் தலைமையில் ஒரு குழு நியமிக்கப்படுது. அவருடைய பதவி காலத்தில் பல விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த விசாரணைகள் கடைசி கட்டத்தை நெருங்கி கொண்டிருந்த காலகட்டம் என்று சொல்லியும் சொல்ல முடியும். கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியா தெரிவு செய்யப்படுறார். அவர் தெரிவு செய்யப்பட்டு பிரதமரை நியமிக்கிறதுக்கு முதல்லையே, ஒரு அரசாங்கத்தை அமைக்கிறதுக்கு முதல்லையே ஷானி அபேசேகர இந்த விசாரணை குழுவினுடைய தலைவர் பதவியிலிருந்து இல்லாட்டி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுறார். அவர் நீக்கப்பட்டது மட்டும் கிடையாது, காலி பிராந்தியத்தில் இருக்கிற ஒரு சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியினுடைய பிரத்யேக உதவியாளராக அவர் நியமிக்கப்பட்டிருந்தார் என்றது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். குறிப்பாக ஷானி அபேசேகர் இந்த விசாரணையை முடிவுக்கு கொண்டு வர்ற காலகட்டத்தில் தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடந்திருந்தது. அவரை கொலை செய்யறதுக்கான சதி திட்டம் கூட தீட்டப்பட்டிருந்தது. அவர் ஒரு கட்டத்தில் வேறொரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தார். வாஸ் குணவர்தன சம்பந்தமான வழக்கு, அதை இன்னும் ஒரு காணொலியில நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி அவருக்கு எதிரான சில சதி முயற்சிகள் கூட முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அவர் இப்ப ஓய்வு பெற்றிருக்கிறாரு. ஷானி அபேசேகர தான் இந்த அதிர்ச்சியான பல தகவல்களை இப்ப முதல் தடவையா ஊடகங்களுக்கு முன்னுக்கு வந்து சொல்லியிருக்கிறார். ஒரு புத்தக வெளியீட்டில் உரையாற்றும் போது அவர் இந்த கருத்துக்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி தான் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. ஆனா உண்மையிலேயே இந்த தாக்குதல் நடந்த திகதியா அதை குறிப்பிட முடியாது. அதுக்கு முதல்ல நடந்திருக்கிற பல சம்பவங்களுக்கும் இதுக்கும் இடையில நெருக்கமான தொடர்பு இருக்கு என்ற தகவலை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இதுல நான் சொல்ற தகவல்கள் ஏற்கனவே பலர் சில நேரங்களில் கேள்விப்பட்ட தகவல்களா இருக்க முடியும். இதில் இருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, சிஐடியினுடைய முன்னாள் பணிப்பாளர், இந்த விசாரணை குழுவினுடைய முன்னாள் தலைவரே இந்த விஷயங்களை பொது வழியில சொல்லியிருக்கிறது.
2018 நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வவுணதீவு பகுதியில் ஒரு கொலை சம்பவம் நடக்குது. 2 போலீஸ் அதிகாரிகள், தமிழ் போலீஸ் அதிகாரிகள் வெட்டி சுட்டு படுகொலை செய்யப்படுறாங்க. 2018 டிசம்பர் 23 தொடக்கம் 26ஆம் தேதி காலப்பகுதியில் மாவனல்ல பிரதேசத்தில் புத்தர் சிலைகள் உடைக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகுது. 2019 ஜனவரி 16ஆம் தேதி புத்தளம் வண்ணாத்தீவில் பிரதேசத்திலிருந்து பெருந்தொகையான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருந்தது. 2019 ஏப்ரல் 16ஆம் தேதி மட்டக்களப்பு பிரதேசத்தில் வந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக ஒரு வெடிபொருள் வெடிக்க வைக்கப்பட்டிருந்தது. யுத்தத்துக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் பதிவான முதல் சம்பவமாக அது அமைஞ்சிருந்தது. இதுக்கு பிறகு 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி ஏப்ரல் பயங்கரவாத தாக்குதல். இதுக்கு முதல்ல நடந்திருக்கிற இந்த மாதிரியான சம்பவங்கள் பற்றி தனித்தனிய விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமாகவும் தனிய விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. இதுல வெளிவந்திருக்கிற எல்லா தகவல்களையும் கடைசியில ஒரு புள்ளியில் இணைக்க வேண்டிய தேவை மட்டும்தான் இருக்கு. விசாரணை கடைசி கட்டத்தை எட்டி இருக்கு. இந்த புள்ளிகளை எல்லாம் ஒன்றோடொன்று தொடர்பு படுத்துற நேரத்தில் இதுக்கு இடையில இருக்கிற தொடர்புகளை கண்டுபிடிக்க முடியும், விசாரணை முழுமையடைய முடியும். அதை செய்யறதுக்கு முதல்ல தான் கோட்டாபய ராஜபக்சே என்ன பதவியிலிருந்து நீக்கினார் என்ற விஷயத்தை எந்த விதமான காரணமும் சொல்லாம அவருடைய பதவி நீக்கப்பட்டது என்ற விஷயத்தையும் ஷானி அபேசேகர சொல்லியிருக்கிறார். ஹன்சீர் ஆசாத் மௌலானா என்ற நபருடைய வாக்குமூலம் சம்பந்தமா இலங்கையில போதுமான விசாரணை நடத்தப்படல் என்ற விஷயத்தை ஷானி அபேசேகர முன் வச்சிருக்கிறாரு. குறிப்பா இந்த ஹன்சீர் ஆசாத் மௌலானா சம்பந்தமா கடந்த சில நாட்கள்லையும் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. குறிப்பா சேனல் 4 ஒரு ஆவணப்படத்தை வெளியிட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் பரபரப்பான ஒரு அதிர்ச்சியான வாக்குமூலத்தை வந்து அவர் கொடுத்திருந்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் என்று சொல்லப்படுற சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்களுடைய பிரத்யேக செயலாளர் என்று சொல்லி அறியப்பட்ட நபர், அவர் பல சர்ச்சையான கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தார். அவருடைய வாக்குமூலம் சம்பந்தமா இலங்கையில போதுமான விசாரணை நடத்தப்படவே இல்லை என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. ஆசாத் மௌலானாவினுடைய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, சுரேஷ் சலை, அரச புலனாய்வு பிரிவினுடைய தலைவர் சுரேஷ் சலைவுக்கும் இந்த தாக்குதலை நடத்தின சஹ்ரான் குழுவுக்கும் இடையில நெருக்கமான தொடர்பு இருந்தது என்ற குற்றச்சாட்டை வந்து அந்த நபர் முன் வச்சிருந்தார். அது சம்பந்தமா விரிவான விசாரணை நடத்தப்படணும் என்ற கோரிக்கையை ஷானி அபேசேகர திரும்பவும் முன் வச்சிருக்கிறாரு. குறிப்பாக 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி இந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் பதிவான நாளில் அதுக்கு பிறகு நடந்த விசாரணைகள்ல ஜமீல் என்று சொல்லப்படுற ஒரு பெயர் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது, அதிகம் பேசப்பட்டிருந்தது. இந்த ஜமீல் தான் ஒரு இடத்துக்கு பேக்கோட போய் ஒரு தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்துறதுக்கு சகல ஏற்பாடுகளோடையும் போய் அங்கே அந்த தாக்குதலை நடத்த முடியாம திரும்பி வந்த நபர். இந்த நபர் சம்பந்தமா 2015ஆம் ஆண்டுல இருந்து அரச புலனாய்வு பிரிவுக்கும் இராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் சிஐடிக்கு பொதுவாக இந்த நபர் சம்பந்தமான பல தகவல்கள் தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் கூட இந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை என்ற குற்றச்சாட்டும் ஷானி அபேசேகரவால முன்வைக்கப்பட்டிருக்கு.
ஷானி அபேசேகரவினுடைய கருத்துப்படி அரச புலனாய்வு பிரிவு இந்த விசாரணைகளை மழுங்கடிக்கிறதுக்கும் திசை திருப்புறதுக்கும் பல சந்தர்ப்பங்களில் பல முயற்சிகளை முன்னெடுத்தது என்ற குற்றச்சாட்டை தான் அவர் முன் வச்சிருக்கிறாரு. இதை பல இடங்களில் வந்து அவர் தொடர்பு படுத்துறதை பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த ஜமீல் தாஜ் சமுத்ரா ஹோட்டலுக்கு தற்கொலை அங்கியோட போய் அங்கிருந்து வெளியேறின சம்பவம் பதிவாகி இருந்தது. அந்த நாளில் பதிவான சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அவர் பேக்கை கலட்டி அந்த மேசையில் வைக்கிறார். அதோட சேர்த்து ஜமீல் வந்து அந்த ஒரு கையில இருந்த ஃபோனையும் அந்த மேசையில் வைக்கிறான். சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அந்த மொபைலுக்கு வந்து ஒரு தொலைபேசி அழைப்பு கிடைக்குது. அந்த தொலைபேசி அழைப்பு கிடைச்சதுக்கு பிறகுதான் ஜமீல் அங்கிருந்து வெளியேறுறான். இந்த தொலைபேசி அழைப்பை எடுத்த நபர் யாருன்றது இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இதே நேரம் ஆசாத் மௌலானாவினுடைய கருத்துப்படி ஆசாத் மௌலானாவுக்கு இந்த நேரத்தில் இந்த காலப்பகுதிக்குள்ள வந்து ஒரு தொலைபேசி அழைப்பு கிடைக்குது. அந்த பக்கம் கதைச்ச நபர் தான் சுரேஷ் சலே, அரச புலனாய்வு பிரிவினுடைய தலைவர். சுரேஷ் சலே ஃபோன் பண்ணி ஆசாத் மௌலானாவுக்கு சொல்றாரு, இந்த தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல எனக்கு நெருக்கமான ஒரு நபர் இருக்கிறார், அவர் அங்கிருந்து வெளியில எடுத்து வேறொரு இடத்துக்கு கூட்டி போய் விடுங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் ஆசாத் மௌலானா அவருக்கு சொல்றாரு வந்து நான் மட்டக்களப்பில் இருக்கிறேன், என்னால் இந்த சந்தர்ப்பத்தில் இதை செய்ய முடியாதுன்றது. இந்த வாக்குமூலம் சம்பந்தமா தெளிவான விசாரணை நடத்தப்பட்டிருக்கணும் என்ற கருத்தை ஷானி அபேசேகர பதிவு செஞ்சிருக்கிறாரு. இது மட்டும் கிடையாது, இந்த தாஜ் சமுத்ரா ஹோட்டலுக்கு போன ஜமீல் அங்கிருந்து ஒரு முச்சக்கர வண்டியில் ஏறி தெஹிவள பகுதியில் இருக்கிற ட்ரோபிக்கல் இன் என்று சொல்லப்படுற ஹோட்டலுக்கு போயிருந்தான். அந்த சந்தர்ப்பத்தில் அந்த ஜமீல் பயணம் செய்த முச்சக்கர வண்டி சாரதிட்டையும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. ட்ரோபிக்கல் இன்னுக்கு போனதுக்கு பிறகு அந்த பேக்கை கலட்டி வச்சு கொண்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பள்ளிவாசலுக்கு ஜமீல் போயிருந்தான். அங்கிருந்தவர்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. இதுக்கு பிறகு பக்கத்தில் இருந்த நபர்களுக்கும் தகவல் சொல்லப்படுது. அங்க வந்து ஒரு போலீஸ் அதிகாரி ஜமீலை பிடிச்சு விசாரிக்கிறாரு. ஏன் ஒரு குழப்பத்தோட நடமாடி கொண்டிருக்கிறான்ற கேள்வி கேட்கப்படுது. அப்ப ஜமீல் அந்த போலீஸ் அதிகாரிக்கு சொன்ன பதில் தான், எனக்கு குடும்பத்துல சில பிரச்சனைகள் இருக்கு, மனைவியோட சண்டை பிடிச்சு கொண்டு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் என்ற கருத்து சொல்லப்படுது. நம்பாட்டி நான் மனைவியுடைய நம்பரை தாரேன், நீங்க ஃபோன் பண்ணி கேட்க முடியும் என்று சொல்லி ஜமீல் அந்த விசாரிச்ச போலீஸ் அதிகாரிக்கு தன்னுடைய மனைவியோட நம்பரையும் கொடுக்கிறான். அந்த போலீஸ் அதிகாரி ஜமீலுடைய மனைவிக்கு தன்னுடைய தொலைபேசியிலிருந்து அழைப்பெடுக்கிறார். அந்த பக்கம் ஆன்சர் பண்ணின ஜமீலுடைய மனைவி சொல்றாங்க, ஏற்கனவே புலனாய்வு பிரிவு சிஐடி விசாரிக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. தற்கொலை குண்டு தாக்குதல் சம்பவம் நடந்து ஒரு சில நிமிஷங்கள் இல்லாட்டி ஒரு மணித்தியாலம் கடக்கிறதுக்கு முதல்லையே புலனாய்வு பிரிவு ஜமீலுடைய வீட்டுக்கு எப்படி போனதுன்றது மிக முக்கியமான ஒரு கேள்வி. இதுக்கு பிறகு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஜமீல்ட மனைவியிட போன்ல இருந்து அந்த போலீஸ் அதிகாரிக்கு திரும்பவும் ஒரு தொலைபேசி அழைப்பு கிடைக்குது. அந்த பக்கம் கதைச்ச நபர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் என்று சொல்லி தங்களை அடையாளப்படுத்திக் கொள்றாங்க.
தாங்க வரும் வரைக்கும் ஜமீலா அந்த இடத்துல நிப்பாட்டி வைக்க சொல்லியும் அவங்களால சொல்லப்படுது. ஆனால் இந்த போலீஸ் அதிகாரி அவங்களுக்கு சொன்ன பதில், நான் விசாரிச்சிருக்கிறேன், வேற சந்தேகத்துக்கிடமான எதுவும் கிடையாது, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால தான் இவர் இங்கே வந்திருக்கிறார், நான் அவரை விட போறேன் என்ற தகவல் சொல்லப்படுது. ஆனால் புலனாய்வு பிரிவு அந்த இடத்துக்கு எப்படி போனது என்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. அரச புலனாய்வு பிரிவு இதோட சம்பந்தப்படுத்தப்படுற ரெண்டாவது சம்பவம் 2018ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி மட்டக்களப்பு வவுணதீவு பிரதேசத்தில் ஒரு போலீஸ் காவலரன்ல சேவையில் இருந்த 2 போலீஸ் அதிகாரிகள் கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுறாங்க, வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க. அதுக்கு பிறகு துப்பாக்கிச்சூடும் நடத்தப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் பல அதிர்ச்சியான தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. விசாரணையை திசை திருப்புறதுக்கான முயற்சி சம்பந்தமான தகவல்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த விசாரணை திரும்ப ஒரு கட்டத்தில் மழுங்கடிக்கப்படுது. குறிப்பாக அரச புலனாய்வு பிரிவினுடைய பிரதி போலீஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்தன ஒரு சந்தர்ப்பத்தில் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்னவுக்கு தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு இந்த வவுணதீவு படுகொலை சம்பவம் சம்பந்தமான முக்கியமான ஒரு சாட்சியம் கிடைச்சிருக்கின்ற தகவலை சொல்றாரு. அந்த சாட்சியம் தான் அங்கிருந்த ஒரு பாடசாலை பேக்ல இருந்த ஒரு ஜாக்கெட். இந்த ஜாக்கெட்டின் அடிப்படையில் விசாரணைகளை நடத்த முடியும் என்ற தகவல் அரச புலனாய்வு பிரிவால் இது சம்பந்தமான விசாரணைகளை நடத்தின உயரதிகாரி ரவி செனவிரத்னவுக்கு சொல்லப்படுது. அதுக்கு பிறகு அந்த தகவல் ஷானி அபேசேகரவுக்கு கொடுக்கப்படுது. ஷானி அபேசேகர அந்த இடத்துக்கு, வவுணதீவு போலீசார் கொலை செய்யப்பட்ட இடத்துக்கு ஒரு உயர் போலீஸ் அதிகாரியை அனுப்புறாரு. அங்க போன அந்த போலீஸ் அதிகாரி பாடசாலை பேக்குக்குள்ள ஒரு ஜாக்கெட் இருக்கு என்ற விஷயத்தை உறுதி செய்யறாரு. ஆனா அந்த ஜாக்கெட்டை வந்து அரச புலனாய்வு பிரிவு ஏற்கனவே வெளியில் எடுத்திருக்கு. கொலை சம்பவம் நடந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல ஒரு வாய்க்கால் பகுதியில வந்து ஒரு கால்வாய்க்குள்ள இருந்து அந்த ஜாக்கெட் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் விசாரணைகளை நடத்த முடியும் என்று சொல்லி மோப்ப நாய்கள் பயன்படுத்தப்படுது. குறிப்பா மோப்ப நாய்கள் பயன்படுத்தப்படுற விதம் சம்பந்தமா ஷானி அபேசேகர் ஒரு விஷயத்தை வந்து சுட்டி காட்டியிருந்தாரு. அந்த ஜாக்கெட் கண்டுபிடிக்கப்படுது ஒரு கால்வாயிலிருந்து கண்டுபிடிக்கப்படுது. கொலை சம்பவம் நடந்த இடத்துக்கு தான் அந்த மோப்ப நாய் அடுத்ததா பயணம் செய்ய வேண்டியிருக்கும். ஆனா அந்த மோப்ப நாய் அந்த கொலை சம்பவம் நடந்த இடத்தையும் தாண்டி 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு வீட்டுக்கு போகுது. அந்த வீட்டுக்கு போன விதம் சம்பந்தமாகவும் சந்தேகம் இருக்கு. என்னன்னு சொன்னா 2018 நவம்பர் மாதம் 30ஆம் திகதி இந்த சம்பவம் பதிவாகுது. இந்த மோப்ப நாய் பயன்படுத்தப்பட்ட திகதி டிசம்பர் 3ஆம் திகதி. 2 சம்பவம் நடந்த நாட்களுக்கும் இடையில 3 நாட்கள் கால அவகாசம் இருக்கு. மோப்ப நாய்களோட இயலும சக்தி எப்படின்னு சொன்னா 24 மணித்தியாலங்களுக்குள்ளதான் அதனுடைய அந்த மனத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியும். இது 3 நாட்கள் கடந்ததுக்கு பிறகும் 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு அந்த மோப்ப நாய் போயிருக்கிறது முதலாவது சந்தேகத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதுக்கு பிறகு அந்த பேக், பாடசாலை பேக் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வயல் பகுதியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அந்த வயல் உரிமையாளர்கிட்ட வாக்குமூலம் பதிவு செய்யப்படுது. அந்த பேக் கண்டுபிடிக்கப்பட்ட நாளில் காலையில் அந்த பகுதி மூலமாக நான் பயணம் செய்திருந்தேன். அன்றைக்கு காலையில் கூட நான் அதை பார்க்கவே இல்லை, அந்த இடத்துல வந்து பேக் இருக்கவே இல்லைன்ற விஷயத்தை அந்த நபரும் வாக்குமூலத்தில் பதிவு செய்திருக்கிறாரு. அப்படியா இருந்தால் 3 நாட்களுக்கு பிறகு அந்த ஜாக்கெட் அந்த இடத்துக்கு வந்து போடப்பட்டிருக்கணும். அரச புலனாய்வு பிரிவு மூலமா இது நடந்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுப்பப்படுது. இந்த மோப்பநாய் 5 கிலோமீட்டர் தூரம் தாண்டி போன வீடு வேற யாருடைய வீடும் கிடையாது. ஒரு முன்னாள் விடுதலை புலி உறுப்பினருடைய வீடு, அஜந்தன் என்று சொல்லப்படுற புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி உறுப்பினருடைய வீட்டுக்கு அந்த மோப்பநாய் போகுது. அதுக்கு பிறகு அங்கே போய் விசாரணைகளை நடத்தின சந்தர்ப்பத்தில் மனைவி வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அவருடைய மனைவியினுடைய தாய் 85 வயதான ஒரு மூதாட்டி அந்த வீட்டில் இருந்தாங்க. அஜந்தனுடைய 2 பிள்ளைகளும் அந்த வீட்டில் இருந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து பதிவு செய்யப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் அந்த ஜாக்கெட் அன்றைக்கு காலையில கூட வீட்டில் இருந்திருக்கு. அன்றைக்கு காலையில புலனாய்வு பிரிவினுடைய உறுப்பினர்கள் அஜந்தனுடைய வீட்டுக்கு போய் சோதனை செய்திருக்கிறாங்க என்ற தகவல் ஷானி அபேசேகரவினுடைய குழுவால கண்டுபிடிக்கப்படுது. இந்த இடத்துலையும் அரச புலனாய்வு பிரிவு தொடர்பு படுத்தப்படுது. அந்த பேக் இல்லாட்டி அந்த ஜாக்கெட் அந்த இடத்துல இருந்து அன்றைக்கு காலையில் எடுத்து வரப்பட்டு அந்த ரகசியமான மர்மமான இடத்துல போடப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி திசை திருப்புறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம். இதுலையும் அரச புலனாய்வு பிரிவு தொடர்பு படுது. இதை திசை திருப்பி விடுதலை புலிகளுக்கும் இதுக்கும் இடையில சம்பந்தம் இருக்கு என்று சொல்லி சோடிக்கிறதுக்கான ஒரு முயற்சியா இது நடந்திருக்கலாம் என்ற சந்தேகம் ஷானி அபேசேகரவால திரும்பவும் முன்வைக்கப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் சூலா கொடித்துவக்கு ரவி செனவிரத்ன, சீனியர் டிஐஜி ரவி செனவிரத்னவுக்கு 4 சந்தர்ப்பங்கள்ல அறிக்கைகளை கடிதங்கள் அனுப்பியிருந்தார். இந்த 4 கடிதங்கள்லையும் விடுதலை புலி உறுப்பினர்கள் தான் வண்ணாத்தீவில் சம்பவம், பெருந்தொகையான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்ட சம்பவத்துக்கும் இந்த 2 போலீஸ் அதிகாரிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கும் பின்னால் இருக்கிறது முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் தான் என்ற விஷயம் 4 அறிக்கைகள்லையும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அந்த பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட 2 போலீஸ் அதிகாரிகள்ல ஒரு நபருக்கு வேறொரு பெண்ணோட தொடர்பு இருந்ததா ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுடைய கணவர் வெளிநாட்டில் இருக்கிறார். அவர் அங்கிருந்து கொண்டு சட்டவிரோதமா படகு மூலமா இலங்கைக்கு வந்து முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்களுக்கு பணம் கொடுத்து இந்த படுகொலை செய்திருக்கிறார் என்ற மாதிரியான கருத்து சூலா கொடித்துவக்குவால சீனியர் டிஐஜிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல கதைகள் சொல்லப்பட்டு விடுதலை புலி உறுப்பினர்களுக்கும் இதுக்கும் இடையில நெருக்கமான தொடர்பு இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகுதான் அஜந்தனும் அவருடைய நண்பரும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட 2019 ஏப்ரல் 25ஆம் தேதி கஃபூர் மாமா என்று சொல்லப்படுற ஒரு நபர் சம்மாந்துறை பிரதேசத்தில் கைது செய்யப்படுறார். அவர் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அஜந்தனும் அவருடைய நண்பரும் விடுதலை செய்யப்பட்டிருந்தாங்க. இது சஹ்ரான் குழுவால நடத்தப்பட்ட ஒரு படுகொலை சம்பவம் என்றது கஃபூர் மாமாவினுடைய ஒப்புதல் வாக்குமூலத்திலிருந்து தெரிய வந்திருந்தது. ஷானி அபேசேகரவினுடைய குழு இதுக்கு பின்னால் இருக்கிற உண்மையான குற்றவாளிகள் யாருன்றதையும் அதுக்கு பிறகு கண்டுபிடிச்சிருந்தது. இதை தவிர ஷானி அபேசேகர பதிவு செய்கிற இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், அந்த காலகட்டத்தில் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேனவுக்கு அரச புலனாய்வு பிரிவு, இராணுவம், உயர் அதிகாரிகள் பொய்யான தகவல்களை கொடுத்திருக்கிறாங்க. இதை முழுக்க முழுக்க செய்தது முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் தான் என்று சொல்லி மைத்ரிபால சிறிசேன கூட நம்ப வைக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பா மகேஷ் சேனநாயக்க முன்னாள் இராணுவ தளபதி, இப்ப வந்து எஸ்ஜேபியோட சஜித் பிரேமதாசவோட அவர் இணைஞ்சிருக்கிறார். அவருடைய கருத்துப்படியும் அரச புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் தலைவருடைய கருத்துப்படியும் இந்த சம்பவங்களுக்கு பின்னால் இருக்கிறது விடுதலை புலி உறுப்பினர்கள் தான் என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கூட நம்ப வைக்கப்பட்டிருக்கிறார். அவரும் பிழையா வழிநடத்தப்பட்டிருக்கிறார் என்ற கருத்தையும் ஷானி அபேசேகர பதிவு செய்திருக்கிறார். இந்த மாதிரி ஏராளமான தகவல்களை முதல் தடவையா இந்த விசாரணை குழுவினுடைய தலைவர், முன்னாள் தலைவர், சிஐடியினுடைய முன்னாள் தலைவர் ஷானி அபேசேகர பொது வழியில சொல்லியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது சம்பந்தமான விசாரணைகள் எதிர்வரும் நாட்கள்ல இனி அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் என்று சொல்லி நம்ம எதிர்பார்க்க முடியும். சில முக்கியமான தலைகள் பற்றின தகவல்கள் கூட வெளிவரலாம். பல மர்மங்கள் வெளிச்சத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.